அக்கா.
வாங்க.
என்ன?
இன்னைக்கு வந்துட்டு காலையில் இது பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்டு போயிட்டேன். மழை வந்துட்டே இருந்துச்சு. ஒரு பர்சனல் வேலையாக வெளியில் போயிருந்தோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் வரப்போ என்ன பண்ணிட்டேன்னா ஒரு சாதம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
காலையில் வச்ச கொஞ்சோண்டு சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது, கொஞ்சோண்டு புட்டு இருக்குது. அதே இந்த சாதத்தை வச்சு இன்னைக்கு ஈக்குவல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து இல்லாட்டி ஏதாவது சமையணும்.
நமக்கு இது போதுமே, 3 பேத்துக்கு இது போதுமே.
3 பேத்துக்கு அளவாக இது போதும்ப்பா.
ஆ.
சாப்பாடு நிறையா தான் கொடுத்துருக்காங்க. சாம்பார் அதனால தான் ஒரு சாப்பாடு வாங்கினேன், அதுக்கு மேலே வாங்கலை.
ம்.
இருக்கிறதெல்லாம் வச்சு ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு வந்து இல்லாட்டி ஏதாவது செய்யணும்.
ம்.
இந்த பாருங்க, ரசம்லாம் இருக்குது, வீட்டில் வச்ச ரசம்லாம் இருக்குது. சாதம் மட்டும் அம்மா வச்சிருக்கலாம், அவங்க வைக்கல, சரின்னு விட்டுட்டேன். என்ன பண்ணுறது? சாதம், பீட்ரூட் பொரியல் கொடுத்துருக்காங்கப்பா, பொடலங்காய் கூட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்புறம் சாதம் நல்லா வடித்த சாதம், சாம்பார்ப்பா. இருங்க வரேன். தண்ணி சாம்பார் மாதிரிப்பா சாம்பார், வீட்டு சாப்பாடாக தான்.
ம். இது வீட்டு சாப்பாடுக்கா?
அப்புறம் ஒரு புளிக்குழம்பு இருக்குது.
ம்.
அப்புறம் மோர் இருக்குப்பா. இந்த கிளைமேட்டுக்கு மோர் சரி வராது. அப்புறம் பக்கத்துலேயே ஒரு கடை இருந்துச்சா, நான் என்ன பண்ணேன், அப்பளம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு வடை வாங்கிட்டு வந்தேன், தொட்டு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு.
சரி.
இன்றைக்கி நான் இதாப்பா சாப்பிட்றேன். இந்த மாதிரி யாரெல்லாம் பர்சனல் வேலையாக போயிட்டு கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.